வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். நைனை விஜயன் ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா. சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நன்றி.
இன்றைக்கு என்னுடைய கவிதையின் தலைப்பு பண்டிகை காலங்களில் தங்கம் வாங்குவது வணிகர்களின் பொருள் சேர்க்கும் யுக்தியே. தாகம் தீர்க்க தண்ணீர் இல்லை, தகிக்கும் வெப்பம் தணிக்க மழை இல்லை, விவசாயம் செழிக்க வழி இல்லை, மக்களின் தேவையை தங்கம் தீர்க்குமா? மக்களின் தேவையை தங்கம் தீர்க்குமா? தாலிக்கு தங்கமில்லாவிட்டால் மஞ்சளும் கயிறும் மங்களம் சேர்க்கும். கூழுக்கு அரிசி இல்லாவிட்டால் ஏழை வயிற்று பசி தீருமா? கோலாரில் விளையுது ஆபரண தங்கம், மின்னுது பொன்னகை அங்கமெங்கும். கோலாரில் விளையுது ஆபரண தங்கம், மின்னுது பொன்னகை அங்கம் எங்கும். விளைநிலங்கள் விளைநிலமாக, விவசாயிகள் கடனாளியாக, அன்னத்திற்கு வழியின்றி கூழ வணிகர்கள் திண்டாட, அனந்தம் விற்று ஈழ வணிகர்கள் கூத்தாட. அட்சய பாத்திரம் மக்கள் பசி தீர்க்க, அட்சய திருதியை வணிகர் பொருள் சேர்க்க. அட்சய பாத்திரம் மக்கள் பசி தீர்க்க, அட்சய திருதியை வணிகர் பொருள் சேர்க்க. அட்சயமாக இருக்க வேண்டியது அன்னமின்றி அனந்தமல்ல. பண்டிகைக்கு பட்சணம் செய்வது பசி தீர்க்குமா? பொன் வாங்குவது புன்னகை சேர்க்குமா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமே நஞ்சு. அட்சய திருதியையில் தங்கம் வாங்கினால் நிறையுமா நெஞ்சு? தங்கம் வாங்கினால் செழிப்புதானோ? பழைய தங்கத்தை விற்பதும் ஏனோ? தங்கம் வாங்கினால் செழிப்புதானோ? பழைய தங்கத்தை விற்பதும் ஏனோ? வணிக யுக்தியில் மனம் மயங்காதே, வாழ்வாதாரம் காக்க தினம் மறக்காதே. வணிக யுக்தியில் மனம் மயங்காதே, வாழ்வாதாரம் காக்க தினம் மறக்காதே. வணிகர்களின் யுக்தியில் சிக்கி அந்த நாளில் நகை வாங்கினால் மட்டுமே சுபிக்ஷம், அல்லது அந்த நாளில் தங்கம் வாங்கினால் மட்டுமே அருள் சேர்க்க முடியும் என்ற மூட நம்பிக்கையை விடுத்து எல்லா நாளும் நல்ல நாளே, தேவைக்கு வாங்குவோம், ஆனால் வாழ்வாதாரத்தை காப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், அட்சய திருதியையொட்டி தங்கம் வாங்குவதை ஒரு கவிதையாக்கி வந்திருந்தார் கவிஞர் Sivakami Shanmugasundaram. தங்கம் பசி தீர்க்குமா? மழை இல்லை, வெயில் கொளுத்துகிறது, வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று சிந்திக்காமல் இவ்வாறு இருக்கிறீர்களே என்று கவிதையிலே தன் கவிதையிலே சாடியிருந்தார் Sivakami Shanmugasundaram. வாழ்த்துக்களமா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.